ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வெல்டர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன இதை பார்க்க போகிறோம்னா, ரோலிங் சட்டர் fitting and attach தான் நம்ம பார்க்க போகிறோங்க. எப்படி ஃபிட் பண்ணுறது, எப்படி சட்டரை இது பண்ணிட்டு நம்ம ரோலிங் பண்ணிட்டு கரெக்டாக ஃபினிஷிங் எப்படி கொண்டு வர போகிறோன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சட்டர் ரிலீஃப் வந்து பாட்டமில் ஒன் சைடு சொல்லிவிட்டு ஒன் சைடு வந்து ரிலீஃப் இந்த சைடு சுருவுறதுக்காக எடுத்து தூக்கி இந்த சைடு வச்சுருக்கிறோம். இதில் வந்து என்னென்னா 4 பேர் வேணுங்க. இந்த ரோலிங் சட்டர் அட்டாச் பண்ணுறது 4 பேர் இருந்தால் தான் அதை தூக்கி உள்ளே சொருவி விட்டு மேலே ரோல் பண்ணி டைட் பண்ணுறதுக்காகும். இப்போயே நாங்கள் 4 பேர் இருக்கோம். இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறது தான் நான் ப்ளூ கலர் பனியனும் ப்ளூ கலர் பேண்ட் போட்டுருக்கேன். நான் கீழே ஒரு பையன் இருக்கான் தான் ஹெல்ப்பரு, மீதி இன்னொருத்தர் இருக்காங்க. ஏன்னா நம்ம ரோலிங் சட்டர் போடுறப்ப கரெக்டாக போட்டால் மட்டும் தான் அது ரோல் ஆகும். இல்லைன்னா அது என்ன பண்ணுன்னா, மேலே அந்த ப்ராக்கெட் ஒன்று இருக்குங்க, அதில் வந்து ரோல் ஆகிறப்ப சும்மா கடிக்க மாதிரி ஆரம்பிச்சிடும். ஒரே ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக போடணுங்க. அதாவது எப்படின்னா, நம்ம இன்னர் அளவுலேருந்து இந்த சைடு சேனல் 1.5 இன்ச்சும் இந்த சைடு சேனல் 1.5 இன்ச்சு வச்சா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கேப் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரீயாக ரோல் ஆகிட்டு வரும். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, சட்டரை இந்த சைடு சொருவிட்டு அந்த சைடு தூக்கி போட்டிருக்கோம். அதாவது எத்தனைன்னா 18 ரிலீஃப் சொருவிட்டு இது மாதிரி தூக்கி போட்டிங்கன்னா இந்த சைடு இந்த ஸ்ப்ரிங்குக்கு இந்த சைடு தூக்கி உள்ளே விட்டோம்னா நம்ம ஈஸி சொருவுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா, மறுபடியும் நம்ம இன்னர் சட்டருங்கிறப்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிடும். இது வந்து நம்ம செவுரு பெருசாக இருக்கிறதுனால இது வந்து 6 அடி சட்ரு. இந்த சைடு செவுரு நமக்கு பெருசாக இருக்கனால இந்த சைடு நம்ம சொருவிக்கிறோம். இல்லைன்னா நமக்கு இன்னும் சிரமம் போயிருங்க. அதேமாதிரி ஸ்ப்ரிங்கு மேலே அது போகிறது அதேமாதிரி தான். கரெக்டாக எந்த ரோலிங் சைடுன்னு பார்த்து கரெக்டாக போடணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா ரோல் ஆக முடியாது, மறுபடியும் நம்ம கழட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். என் ஃப்ரெண்டு அது போட்டால் தப்பாயிடுச்சு, மறுபடியும் நாங்கள் ரெடி பண்ணி கரெக்டாக போட்டிருக்கோம். இப்போ என்னென்னா சட்டரை தூக்கி ரோல் பண்ணி உள்ளே சொருவுறோம். ரிலீஃப் எல்லாத்தையும் நம்ம சொருவணும். சொருவினா மட்டும்தான் நமக்கு வந்து சட்டர் ஒரு ஃபினிஷிங் கரெக்டான இதாக இருக்கும், ரோல் ஆகிறதுக்கு இது இல்லாமல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு ரிலீஃபாக சொருகணும். இப்படி தான் உட்காந்து ஒவ்வொரு ரிலீஃபையும் எடுத்து கொடுக்க கொடுக்க நம்ம சொருவிட்டுக்கணும். அப்போ தான் வந்து சட்டர் ஒரு ஃபினிஷிங்க்கு கரெக்டாக இருக்கும். அதேமாரி ஸ்ப்ரிங்கு நம்ம டைட் வைக்கிறது வந்து சட்டரை பொறுத்து மாறுபடுங்க. அதாவது 6 ஸ்ப்ரிங், அதாவது 3 டைம் ஒரு 2 டைம் ஸ்ப்ரிங்கு சுற்றி விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கணும் சென்டரை நம்ம ஓரளவுக்கு. அதை வந்து லிவர் வச்சு நம்ம டைட் பண்ணணும். எப்படின்னா அதை வந்து 6 சுற்று சுற்றணும் ஸ்ப்ரிங்கு. 6 சுற்று சுற்றினா 6 6.5 சுற்று தேவைப்படும். ஒவ்வொரு சட்டரைக்கும் 6 போதும், ஒவ்வொன்றுக்கும் 6.5 தேவைப்படும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா டப்பு டப்புன்னு ஸ்டோர் விட்டிங்கன்னா ரோல் ஃபாஸ்ட்டாக ரோல் ஆகும். டக்கு டக்குன்னு அந்த ஸ்டாப்பர் பீஸ் வச்சு உடஞ்சிரும். கரெக்டாக மீடியமாக 6 6.5 இருந்தால் போதும். அப்போ தான் அது கரெக்டாக ரோல் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சின்ன சட்டராக இருந்தால் 5 5.5 5 செட் ஆகுது, 5.5 வரைக்கும் இது பண்ணலாங்க. ஏன்னா அது மெயினாகவே நமக்கு அதுதான் வேலையே.
ஸ்ப்ரிங் லோடு கொடுக்குறது தான் வேலையே. இப்போ அந்த சட்டர் நாங்கள் 5 சட்டர் இது இங்கே போட்டிருக்கோம். இதை வந்து லாஸ்ட்டு சட்ரு, சின்ன சட்ரு, 5 சட்ரு பெரிய சட்டர்னால வீடியோ எடுக்க முடியல. சரி சின்ன சட்டருக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக சின்ன சட்டருக்கு இது பண்ணுறோம். ஏன்னா சட்டர் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது இதாகும். அதேமாரி அந்த சைட் சேனல் வைக்கிறோம் பார்த்தீங்களா, டீப் ரோலுக்காக கரெக்டாக வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக ரோலிங் ஆகும். இல்லைன்னா ஒன் சைடு ஏற்றியாக இருக்குமோ அசிங்கமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக டீப் ரோலுக்காக வச்சு கட்டி விட்டு நம்ம போச்ச ஸ்க்ரூ தான் அடிச்சிருக்கோங்க. எல்லாமே நம்ம அடித்தது எல்லாமே போச்ச ஸ்க்ரூ, எஸ்எஸ் ஆணி ஆணி டைப்பே எதுவும் கிடையாது. எல்லாமே நம்ம அடித்தது எல்லாமே போச்ச ஸ்க்ரூ தான். அப்போ தான் ஒரு ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் டோர்லாம் எல்லாமே சட்டரெல்லாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக அந்த லாஸ்ட் இது ஸ்ப்ரிங்குக்கு போடுற ரிலீஃபும் போட்டிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா சட்டரை கீழே இறக்கணும். கீழே இறக்கிட்டு நம்ம ஸ்ப்ரிங்கை டைட் வைக்க போகிறோம். இப்போ அதனால தான் அந்த சைடு போயிட்டோம். சட்டரை இறக்கி விடலாம் அப்படின்ட்டு அந்த சைடு போயிருக்கோம். அப்புறம் ஸ்ப்ரிங்கு டைட் பண்ணால் நமக்கு ரோலிங் சட்டரு ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குங்க. இப்படி தான் நம்ம ரோலிங் சட்டரு அட்டாச் பண்ணணும். ரோலிங் சட்டரு ஃபினிஷிங் பற்றி என்ன யாரும் இந்த மாதிரி ஐடியா சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தமிழில் வந்து யாருக்கும் இந்த அளவுக்கு இண்டிவிஜுவலாக அளவு மென்ஷன்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இதுதான் ஃபினிஷிங். அடுத்தது ஸ்ப்ரிங்கு டைட் வைக்க போகிறாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஃபைனலி நமக்கு வந்து அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த பையன் வந்து க்ரீஸ் போடுறாங்க ஸ்ப்ரிங்குக்காக. அப்போ தான் ரோலிங்க்கு கரெக்டாக இருக்குன்றதுக்காக. எல்லாமே ஃபினிஷிங் நீட்டாக வேலை சிறப்பாக பண்ணி.